ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு போயிட்டு ஜாமான் வாங்கின்னு வந்துட்டாங்க. கடையிலேருந்து ஜாமான் கொடுக்கறத விட விழுப்புரம் போய் ஜாமான் வாங்கின்னு வரோம் பாருங்கள், அதுதான் பெரிய வேலையே. ஒரு சின்ன பொருளை கூட நம்ம நாலு பையும் தூக்கின்னு ஒரு கடைக்கு போய் அந்த ஒரு பொருள் வாங்குறதுக்காக நின்று வாங்கின்னு வரணும். இதுக்கிடையில் இருக்கிற பொருளையும் பாதுகாக்கணும். நம்ம அந்த பையும் பார்த்துக்கணும், அவன் அந்த ஒரு பொருளை எடுத்துன்னு வர வரையிலையும் அந்த வெயிட்டை வச்சுக்கின்னு நின்றுக்கின்னு இருக்கணும். இதுதான் பெரிய கஷ்டமே. நான் கடையிலேருந்து ஜாமான் கொடுத்துருவேன், ஆனால் விழுப்புரம் போய் ஜாமான் வாங்கின்னு வராங்க பாருங்கள், அவங்க படுற சிரமம் தான் அதிகம். இவர் ஜாமான் வாங்கின்னு வர போனார், காலையில் போனார், இப்போ தான் வந்தார். நேற்று மழை வந்ததால் நேற்று ஜாமான் வாங்கின்னு வரல, இன்றைக்கி தான் போயிட்டு ஜாமான் வாங்கின்னு வந்தாங்க. அதனால் வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு பொருளெல்லாம். நேற்று இல்லாத பொருள், முந்தா நேற்று இல்லாத பொருள், 2 நாள் பொருள் சேர்த்து இன்றைக்கி வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. கடையில் நொய்யும் இல்லை, அரிசி எதுவுமே இல்லை. இன்றைக்கி தான் போய் மூட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்படியே வாங்க, என்னென்ன ஜாமான் வாங்கின்னு வந்திருக்குறாங்கன்னு பார்க்கலாம். இதுதான் இன்றைக்கி வாங்கின்னு வந்த ஜாமான். இது வந்து அரிசி மூட்டை, இது வந்து நொய் மூட்டை. நம்ம கடையில் அரிசியை விட நொய் தான் அதிகமாக போகும். ஒரு வழியாக ஜாமான்லாம் உள்ளே எடுத்தாந்து வச்சாச்சு. மூட்டையெல்லாம் அந்த எந்த இடத்துல வைக்கணுமோ அது அது இடத்துல வச்சுட்டு ஜாமான் எடுத்தாந்து வச்சேன். அதுக்குள்ளேயே முட்டை வண்டியும் வந்துருச்சு. முட்டை வாங்கி வச்சாச்சு. இவர் ஜாமான் வாங்கிக்கின்னு எங்களுக்கு ஏதோ சாப்பிட்றதுக்கு பொருள் வாங்கின்னு வந்துக்கிறாரு. ஆனால் என்ன வாங்கின்னு வந்துக்கிறாருன்னு தெரியல. பூ வேறு, மல்லிகைப்பூ. அடுத்து என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு, ஏதோ கேக் பாக்ஸ் மாதிரி இருக்குது. கேக்கு தான் ஹனி கேக் மாதிரி இருக்குது. அதிலே ஒன்று இந்த இது ஒட்டிக்கிச்சு பாருங்கள், க்ரீம் மேலே ஒட்டிக்கிச்சு. ஒன்று தான் அதில் இருக்குது. அடுத்து ஜூஸு. அவங்க பாப்பா 2 பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்காக ஜூஸ் வாங்கின்னு வந்திருக்கிறாங்க. வேறு டோனட். இந்த டோனட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஆனால் மைதா ஐட்டம், அதனால் வந்து இதெல்லாம் அதிகமாக சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் என்ன இருக்குன்னே தெரில. இந்த டோனட்னால் எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும். ஆனால் நிறைய சாப்பிட மாட்டேன். ஒரு பீஸு இல்லைன்னா அதிகபட்சம் 2 பீஸ் சாப்பிடுவேன், அவ்வளோதான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் டோனட்டு. இந்த டோனட் எனக்காக தான் வாங்கின்னு வந்துக்கிறாங்க. அதே மாதிரி இந்த புட்டிங் கேக்கு சூப்பராக இருக்கும். இது முட்டை, ஏலக்காய் எல்லாம் கலந்து அது ஒரு வாசனையாக வருமா, அப்படியே நாக்கில் வச்ச உடனே கரையிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் எனக்கு இந்த புட்டிங் கேக் சாப்பிடும்போது. கொஞ்சமாக தான் சாப்பிடுவேன், ஆனால் நிறைய சாப்பிட்டா திகட்டும். இதில் வேறு ஏதோ ஒன்று இருக்குது, இருங்க வரேன், எடுக்கவே முடியல.
இது என்னது? இது சில்லி பால் மாதிரி இருக்குது. இந்த வெங்காயம் எல்லாம் போட்டு குட்டி குட்டி பால் மாதிரி இருக்கும். சில்லி பால். இருங்க, அதை பிரித்து காட்டுறேன். இதுதான் அந்த சில்லி பால். இது எதில் செய்கிறாங்கலாம் எனக்கு தெரியாது. இந்த வெங்காயம், கொத்தமல்லி அதெல்லாம் போட்டு குட்டி குட்டி பன்னு மாதிரி இருக்கும். பால் பாலாக இருக்கும். மசாலாலாம் போட்டு செஞ்சு கொடுப்பாங்க. பேக்கரியில் போய் வாங்கி சாப்பிடுவாங்க. பாருங்கள், காரமாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. இதுதான் எங்களுக்காக இன்றைக்கி வாங்கின்னு வந்துக்கிறாங்க. இந்த மாதிரி டெய்லிலாம் வாங்கின்னு வர மாட்டார், என்னைக்காவது ஒரு நாளைக்கு வாங்கின்னு வருவார். நிலா ஸ்கூல் போகும்போது அதே மாதிரி வாங்கின்னு வருவார். ஸ்நாக்ஸுக்காக பாப்பாவுக்காக வாங்கின்னு வருவார். இன்றைக்கி வாங்கின்னு வந்துக்கிறாரு. இதில் இங்கே பார்த்தியா ஜூஸு, அது அம்மா ஜூஸு. அம்மாக்கு அம்மா கொடு. ஜூஸ் குடிக்கக்கூடாதுன்னா என்னது அது? ஆ, என்னது அது? ஆ, ஏய், happy to you, happy to you. கேக்கை பார்த்த உடனே ஹாப்பி டு யூன்றாங்க.
ஜாலியா ஜாலி ஆயிட்டியா?
அங்கே வர எப்படி பார்க்குறாங்க வர கேட்க. அப்படி அப்படி இல்லை, அப்பா கிட்ட கொடு, பிரித்து தருவார். ஐயோ, அப்படி கடிக்கக்கூடாது. அப்பா கிட்ட கொடு, போ போ, அப்பா கிட்ட கொடு, போய் கொடு போ. ஆ, எடுத்துக்க, எல்லாம் உனக்கு தான்.
கீழே போட்டுற.
பாருங்க, இந்த அப்பாவோட தூக்குறாங்க பாருங்க. இரு, அம்மா எடுத்துறேன். இருமா, அம்மா எடுத்துறேன்.
ஃபர்ஸ்ட் ஜூஸ் குடியே. அது அங்க இருக்கிட்டாரு.
அப்பா அப்பா ஜூஸு உனக்கு ஸ்ட்ரா போட்டேன் கொடுப்பாங்க. ஜூஸ் குடிச்சிட்டு வா.
வா வா, ஜூஸ் குடிச்சிட்டு போலாம், சரியா?
என்ன வேணும்? கேக் வேணுமா?
கேக் வேணுமா? ஆ. பாப்பா கூப்பிடுவா.
போய் ஜூஸை குடிமா. அந்த கேக்கை பார்த்த உடனே விட மாட்றாங்க. கேக்கெலாம் சாப்பிட மாட்டா, ஆனால் அந்த க்ரீம் மட்டும்தான் சாப்பிடுவா. வா வா வா, கூப்பிடுறாரு பாரு, வா வா. சில்லி பால் சூப்பராக இருக்குதுமா. காரு தானா? உனக்கு கார் இல்லையா? எனக்கு காரு தானா?
ஆ, எடுத்துட்டு போ. போ, நீ போ, உள்ள போ.
மா, அம்மாவுக்கு ஒரு கேக்கு. இதெல்லாம் க்ரீம் சாப்பிடக்கூடாது, கேக்கை தான் சாப்பிட்ணும். க்ரீமை மட்டும் சாப்பிட்டு கேக்கை போட்டேன்னு வச்சுக்க, அடி தான் வாங்குவேன். இங்க வாயா, ஜூஸ் தாப்பா. எதனா ஒன்று தான் கொடுப்பாங்க.
அவ்வளோதான், போயிட்டாரு, கிளம்பிட்டாரு.
எடுத்துக்கோங்க, எடுத்துன்னு போங்க. இங்கே பாருங்க, அவங்கவுங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துன்னு போயிட்டாங்க. இதெல்லாம் நம்ம ப்ராப்பர்ட்டி, இதை மட்டும் நம்ம வச்சுக்கின்னு சாப்பிட வேண்டியது தான்.
எனக்கு சில்லி பால் கொஞ்சம் தாங்க.
சில்லி பால் வேணுமா? வந்து எடுத்துன்னு போங்க.
எல்லாத்தையும் எடுத்துக்கவா இல்லை ஒன்று ஒன்று எடுத்துக்கவா?
கொஞ்சமாக எடுத்துக்குங்க. அம்மா கொஞ்சம், நிலா கொஞ்சம்.
லட்சு செம்ம ரன்னிங் லட்சு இப்போ உள்ள இருந்து ஒரு இது.
ஏன்?
தாப்பா அப்பா தாப்பான்னு.
இது அம்மாவுக்கு ஜூஸே தரமாட்டியா? அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டாங்க. நமக்கு மிஞ்சினது இதுதான். நம்ம இது சாப்பிட வேண்டியதுதான். சூப்பராக இருக்குது. இந்த சில்லி பால் எதில் மாமா போடுவாங்க?
யாருக்கு தெரியும்? எனக்கு அது பேர் இப்போ நீ சொல்லி தான் தெரியும்.
அப்படியா?
நான் இது கொடுங்கன்னு சொல்லி.
சில்லி பால் தான் மாமா இது. ஆனால் இது அந்த குட்டி குட்டி பன்னு மாதிரி இருக்குது. நம்ம சாப்பிட்ற பன்னு இல்லை, பன்னு சோயா பன்னு இல்லை மாமா, நார்மல் பன்னு இருக்கும் பாரு, மைதாவில் பன்னு செய்வாங்க.
சோயா பண்ணா?
அந்த மைதாவே குட்டி குட்டி பண்ணா செஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் சூப்பராக இருக்குது. இந்த அவங்களுக்கு ஒன்றே ஒன்று பன்னு இனிப்பாக இருக்கான், மசாலா காரு தான், அந்த வெங்காயம் கொத்தமல்லி அந்த வாசனைலாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குதுல்ல? யாரோ ஒருத்தர் வராரு ரெண்டு பேரில்.
ஆளுக்கு ஒரு ஜூஸ் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் ஜூஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தேன், இல்லை. ம் தீக்கும்.